ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter thirteen shloka number twenty two, துவாவிம்சதிஹி ஸ்லோகः. ஸ்லோகம் படிக்கலாம். உபத்ரஷ்டானு மந்தாச்ச பர்த்தா போக்தா மகேஸ்வரஹ பரமாத்மேதி சாப்யுக்தோ தேகேஸ்மின் புருஷப்பரஹ. பதச்சேதம் எழுதலாம். உபத்ரஷ்டானுமந்தா, உபத்ரஷ்டா ப்ளஸ் அனுமந்தா, பரமாத்மேதி பரமாத்மா ப்ளஸ் இதி, தேகேஸ்மின் தேகே ப்ளஸ் அஸ்மின். அன்வயக்கிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனோட கரஸ்பாண்டிங் மீனிங் எழுத ஆரம்பிங்கோ.
महोदय, चाप्युक्त।
பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். பரமாத்மா பரம்பொருள், பரப்புருஷக கடவுள், அனுமந்தா அனுமதிப்பவர், போக்தா அனுபவிப்பவர், உபதிரஷ்டா சாட்சி, பர்த்தாச்ச தாங்குபவர், மகேஸ்வரக மேலான தலைவர், இதி என்றெல்லாம், அஸ்மின் இந்த, தேகே உடம்பில், ஒரு கன்ஜங்ஷன் உள்ள ஆத்மா ஆன்மா, உள்ள ஆன்மா கன்ஜங்ஷன். உக்தக உக்தக சொல்லப்படுகிறது. இப்போ இந்த மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். பரம்பொருள் கடவுள், அனுமதிப்பவர், அனுபவிப்பவர், சாட்சி, தாங்குபவர், மேலான தலைவர் என்றெல்லாம் இந்த உடம்பில் உள்ள ஆன்மா சொல்லப்படுகிறது. சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதः.